அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது தமிழக வரலாறும் மக்களும் பண்பாடும். K K Pillai அவர்கள் எழுதிய குறிப்புகள் பார்த்து வருகின்றோம்ப்பா. அதன்படி இன்றைக்கு அடுத்த குறிப்புகள் காண இருக்கின்றோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றிப்பா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது K K Pillai அவர்கள் 8 சான்றுகள் தருகின்றார்ப்பா. அதில் கடந்த பதிவில் 2 சான்றுகள் நாம் பார்த்தோம். அதாவது புதைப்பொருள் சான்றுகள், இரண்டாவதாக இலக்கிய சான்றுகள் என்று பார்த்தோம். இன்றைக்கு மூன்றாவதாக மொழியியல் பின்புலம். ஒரு மொழியின் எழுத்தமைப்பு அம்மொழி குடும்பத்தின் பழமை, வளமை, வளர்ச்சி நிலை ஆகியவற்றை கொண்டு அம்மொழி பேசும் மக்களின் வரலாற்றை ஓரளவு கணிக்க இயலுகிறது. திராவிட மொழிகளை ஒரு தனி குடும்பமாக மதிக்க தொடங்கிய பின் தென்னிந்திய வரலாறு புதிய கோணத்தில் ஆராயப்படுகிறது. அம்மா எப்படி அம்மா? அது இது வரைக்கும் உலக மொழிகள் இருந்ததை விட வந்து கால்டுவெல் அவர்களுடைய ஆய்வுக்கு அப்புறம் வந்து திராவிட மொழிகள் அப்படிங்கிற ஒரு கருத்து தோன்ற ஆரம்பித்தது. அப்படி திராவிட மொழிகள் அப்படிங்கிற போது வட திராவிட மொழிகள், தென் திராவிட மொழிகள். தென் திராவிட மொழிகள் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், உருது முதலான மொழிகள் எல்லாம். அதனால் பார்த்தோம்னா ஒரு புதிய கோணம் ஆராயப்படுகின்றது. பல்லவர் கால செப்பேடுகள் மொழிநிலை கொண்டு அவற்றின் காலத்தை வரையறுப்பது மரபாக இருக்கின்றது. வட்டெழுத்து, கிரந்த லிபி என கல்வெட்டுகளில் காணப்படும் எழுத்துக்களின் வகைகள் அவற்றின் காலத்தை கணிக்க பெரிதும் துணை நிற்கின்றன. ஆக இவையெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு மொழியில் அளவுக்கான ஒரு துணையான சான்றுகள். அடுத்தது கல்வெட்டுகள். பொதுவாக பல்லவர்கள் காலத்துக்கு பின்புதான் தமிழக வரலாற்றை தொகுப்பதற்கான கல்வெட்டுகள் கிடைத்துள்ளன. 7ஆம் நூற்றாண்டிற்கு பின் சோழர் மற்றும் பாண்டியர் வரலாற்றை தொகுப்பதற்கான கல்வெட்டு செய்திகள் அதிகமாக கிடைத்துள்ளன. முதலாம் ராசராசன் தஞ்சை பெரிய கோவிலின் சுவர்களில் பொறித்துள்ள கல்வெட்டுகளும், வீர ராசேந்திரன் காலத்தை சேர்ந்த திருமுக்கூடல் கல்வெட்டுகளும், மூன்றாம் ராசராசனின் காலத்தை சேர்ந்த திருவந்திபுரத்து கல்வெட்டுகளும் மிக முக்கியமானவை. இந்த மன்னனுடைய பெயர், எந்த ஊரு, எந்த கல்வெட்டு என்பதனை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள்ப்பா, சரிங்களா? சோழ மன்னர்களின் வரலாற்று செய்திகளை தெரிவிக்கும் கல்வெட்டுகள் சிங்களத்திலும் சாவகத்திலும் சுமத்ராவிலும் பர்மாவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. கல்வெட்டின் தொடக்கத்தில், அதாவது ஒரு கல்வெட்டு அப்படின்னா என்னென்ன இருக்கும், தொடக்கத்தில் மங்கள வாசகம், மங்கள ஒற்றல் நகரம்பா அப்படின்னாக்கா என்ன அர்த்தம்? வாழ்த்தி தொடங்குதல். எப்படி நம்ம வந்து பாடங்களை பார்த்துருக்கோம், இறைவனை வாழ்த்திய பிறகு தொடங்குதல்ன்ட்டு. அந்த மாதிரி ஒற்றல் நகரம் இறைவனை தொடங்குதல், அதாவது மங்கள வாழ்த்து அப்படின்னாக்கும் ஒருவரை வாழ்த்தி தொடங்குகின்ற அந்த தொடர், வாசகம் என்றால் தொடர். இதே வருடல் நகரம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னாக்கும் முடிவு பெறுகின்ற மங்களம் அப்படின்னாக்கும் முடிப்பதற்காக பாடப்பெறுவது மங்களம், வருடல் நகரம். ஒற்றல் நகரம் வந்து தொடங்குவதற்காக வாழ்த்தி பாடுதல்.
இதனைத் தொடர்ந்து இறைவணக்கம், கல்வெட்டை பொறித்த அரசனின் பெயர், அவனது முன்னோர்களின் பெயர்கள், கல்வெட்டு எரிந்த காலம், அரசனது பெருமைகள், அருஞ்செயல்கள் ஆகியவற்றை கொண்ட முகப்புரை, அதன் பின் கொடையாக அளிக்கப்பட்ட பொருள், வில்லங்க விளக்கம், அந்த மாதிரியான செய்திகள் எல்லாம் வரிசையாக அமைக்கப்பட்டு எழுதப்படுகின்றன கல்வெட்டுகளில். முகப்புரையில் கல்வெட்டு எழுந்த காலம், அரசனின் ஆட்சி ஆண்டு குறிப்பிடப்பட்டிருக்கும். அம்மா அப்படின்னா என்னம்மா? அதாவது 1ஆம் நூற்றாண்டு முதல் 3ஆம் நூற்றாண்டு வரை. அப்ப இதுதான் ஆட்சி ஆண்டு. அப்ப ஒருவன் எவ்வளவு காலம் ஆட்சி புரிந்தான், அவனுடைய தொடக்க காலம், அவனுடைய இறுதி காலம், அதனை குறிப்பதுதான் அந்த கல்வெட்டினுடைய முகப்புரையில் குறிப்பிடப்பட்டிருக்கும். அடுத்ததாக செப்பு ஏடுகள், அதான் செப்பேடுகள். அரசனது முத்திரையுடன் மன்னர் அளித்த மானியம், கொடை, அவர் பெற்ற சிறப்புகள் ஆகியன பொறிக்கப்பட்டு செப்பு தகடுகளில் வெளியிடப்பட்டவை செப்பேடுகள் எனப்படும். செப்பு தகடு அப்படின்னாக்கும் தாமிர தகடுப்பா, அதான் ஆங்கிலத்துல வந்து காப்பர்னு சொல்லி சொல்லுவாங்க, அதுதான். வேள்விக்குடி செப்பேடுகள், அன்பில் செப்பேடுகள், கரந்தை செப்பேடுகள், சின்னமனூர் செப்பேடுகள், திருவாலங்காட்டு செப்பேடுகள் ஆகியன கல்வெட்டுகளைப் போலவே மன்னர் புகழ் கூறும் மெய்கீர்த்தியை, மெய்கீர்த்தினாலே அதுதான் நம்ம பார்த்திருக்கின்றோம் ஏற்கனவே, புறப்புற வெண்ப மாலைகள், அதாவது மன்னனுடைய பெருமைகளை எல்லாம் கூறுவது. இப்ப நம்ம முதல்ல பார்த்தோம்ல கல்வெட்டுல என்னென்ன இருக்கும் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரியான செய்திகளை அடங்கியதுதான் மெய்கீர்த்தி. தன்னகத்தே கொண்டிருக்கின்றன செப்பேடுகள். கல்வெட்டுகளும் செப்பேடுகளும் பெரிதும் கொடைகளை பற்றியே கூறுகின்றன. மன்னன் என்னென்ன பிறருக்கு வாரி வழங்கினான் என்பது பற்றிய செய்திகளையே கூறுகின்றன. வீரராசேந்திரனின் 7ஆம் ஆட்சி ஆண்டில் வெளியான சாரளா செப்பேடு கன்னியாகுமரி கல்வெட்டின் நகல்படி ஆகும். நகல்படி அப்படின்னாக்கும் இப்போ இந்த காலத்துல நம்ம சொல்றோம் ஜெராக்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். ஆக கன்னியாகுமரி கல்வெட்டினுடைய ஜெராக்ஸ் எது அப்படின்னா சாரளா செப்பேடு. முதலாம் ராசராசனுடைய 21ஆம் ஆட்சியாண்டில் வெளியிடப்பட்ட செப்பேடு டச்சுக்காரர்களால் எடுத்து செல்லப்பட்டு இப்போது லெவியடன் அருங்காட்சியகத்தில் உள்ளது. இது செப்பேடு என்றும் தாமிர பட்டயம் என்றும் கூறப்படும். அதாவது செப்பேடுகள் வந்து தாமிரம் சொல்றோம் இல்லையா, செப்பு கூட்டல் ஏடு செப்பேடு. அந்த மாதிரி தாமிரம் இரண்டும் ஒரே பொருள் தான், அதாவது ஒரே மெட்டல் தான், ஒரே உலோகம். காப்பர்னு சொன்னோம் இல்லையா, அது. தங்கத்திலும் வெள்ளியிலும் கூட அரிதாக பட்டயங்கள் வெளிவந்துள்ளன. சரிங்களா? அடுத்து ஆறாவதாக நாணயங்கள் என்கின்ற சான்றுகளை தருகின்றார் K K Pillai அவர்கள். வரலாற்று உண்மைகளின் அடிப்படையில் தமிழ்நாட்டில் கிடைத்துள்ள நாணயங்களை அயல்நாட்டு நாணயங்கள், தமிழ்நாட்டு அரசர்கள் வெளியிட்ட நாணயங்கள் என்று இரண்டு வகையாக பிரிக்கலாம். மதுரையில் உரோம நாணயமும் மைசூரில் சீன நாணயமும் கிடைத்துள்ளன. அப்படின்னா என்ன அர்த்தம்? நம் நாடு கொண்டிருந்த வணிக பொருளாதார உறவை காட்டுகின்றன.
நம் நாட்டு நாணயங்கள் நாட்டின் பல பகுதிகளில் கிடைத்துள்ளன. பொன், வெள்ளி, செப்பு நாணயங்கள் நம் நாட்டில் புழக்கத்தில் இருந்திருக்கின்றன. பொன்னால் ஆன நாணயங்கள் கயன்ஷு எனப்பட்டன. இந்த நாணயங்களில் காணப்படும் எழுத்துகள் அக்கால மொழி நிலை, நாணயங்கள் வெளியிடப்பட்ட காலம், காரணம், எதற்காக அந்த நாணயம் வெளியிடப்பட்டது, யாருடைய அரசு என்பதை தெரிவிக்கும். இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கும் கவிஞருடைய 100ஆம் ஆண்டு அப்ப என்ன செய்றாங்க, அந்த நாணயத்தை வெளியிடுகின்றார், அதான் காரணம். சரிங்களா? சான்றாக கிடைக்கப்பெற்ற சோழ நாணயங்களில் ரஜோகுண சோழன் என எழுதியுள்ள பட்டப்பெயரை ராஜேந்திரன் பட்டப்பெயராக இருக்கலாம். அதாவது ராஜேந்திரனுடைய பட்டப்பெயராக இருக்கலாம் ரஜோகுண சோழன் என்பது என்று எலியட் அவர்கள் கூறுகின்றார். சரிங்களாப்பா? ஆக K K Pillai அவர்கள் தருகின்ற சான்றுகளில் 8 சான்றுகளில் இன்றைக்கு இந்த சான்றுகள் பார்த்தோம்பா. இதனுடைய தொடர்ச்சியினை அடுத்த பதிவில் நாம் காண்போம். இதனோடு தொடர்புடைய வீடியோக்கள் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றை இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.